Apa buja?
நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஸோ நம்ம ஸ்வீட் எடுக்காம இருந்தா எப்படி? ஸ்வீட் எடு, கொண்டாடு. எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய். நான் வந்து கோவப்படுவேன், நான் பழைய வீடியோல பார்த்துருப்பீங்க, அதனால அழுதுட்டு கூட வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி அவ்வளோ கோவப்பட்ட மனுஷன். உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க படிக்க அவருக்கே ரொம்ப சந்தோஷமாயுது, இந்த அளவுக்கு லைக் பண்றாங்களா உன்ன அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே அவர் மாறினதுக்கு முக்கால்வாசி செஞ்சு நீங்களே தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் நல்ல விஷயமா நடந்துச்சு. உன்னோட வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நாள் ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ அது வந்துருச்சு. அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. அப்புறம் இன்னைக்கு நான் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து 3000 ரீச் பண்ணியாச்சு. நான் வந்து ரெண்டே மாசத்துல வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டேன். பட் அடுத்த 2000 சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு இவ்வளோ நாள் கேப் ஆயிருச்சு, 10 மாசம் ஆயிருச்சு. ஏன்னா வந்து பீச்ல வந்து என்னோட வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், மக்களுக்கெல்லாம் பிடிக்கலையா என்னோட வீடியோஸ், ஏன் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ண புதுசுல எனக்கு 1 மந்த்லயே வந்து வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ஸ்பீடா போச்சு என்னோட வீடியோஸ். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சு. ஸோ இப்ப மறுபடியும் கொஞ்சம் குரூ ஆக ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு அதுவே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு தான் வந்து நான் 3000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் நேற்றுக்கே வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, 3000 சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு சீக்கிரமா வரும்னு சொல்லிட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து தனலட்சுமி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஹாய் தனலட்சுமி. அப்புறம் இன்னைக்கு மகாலட்சுமிக்கு வந்து பர்த்டேவா, அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். ஹாய் மகாலட்சுமி, ஹாப்பி பர்த்டே. இந்த வருஷம் இருக்கிற மாதிரி எல்லா வருஷமும் சந்தோஷமா இருக்கணும். இந்த வருஷங்கள் உங்களுக்கு கஷ்டம் கவலை எதுவா இருந்தாலும் நீங்கிடணும். இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கணும். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நைட்டு அவங்க அப்பா ஐஸ்கிரீம் தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. நைட்டு எப்பயுமே வந்து இந்த வெயில் காலம் ஆயிட்டா கொஞ்சம் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. ஸோ நேற்றுக்கு நான் நைட்டு இருக்க ஒரு 9 மணிக்கு தான் வந்தாரு. பசங்கெல்லாம் தூங்க போயிட்டாங்க, அந்த டைம்ல வாங்கிட்டு வந்தாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு கொடுத்தோம்னா அவங்களும் சாப்பிட்டாங்க. சில சமயம் வந்து எல்லாம் ஃபேமிலியோட எல்லாம் உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரேர் தான் எங்க வீட்ல எல்லாம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு டியூட்டி இருக்கும், போயிடுவாரு.
அதனால வந்து பசங்களுக்கும் ஸ்கூல் டைமிங் வந்து கரெக்டா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து எங்களுக்கு கிடைக்கிறது இந்த மாதிரி ஈவினிங் டைம் தான். அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க அப்பா எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் போட்டு கொடுத்தாரு. எல்லா பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தா 3 பேர் இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் எங்க ரூம்ல பாருங்க வயிற்று என்ன கதி பண்ணி வச்சிருக்கிறான்ட்டு தலகாணி எடுத்து கீழே போட்டு பொம்மைங்களோட விளையாடுறாளாம். எல்லாம் உருட்டி பெருட்டி வச்சிருந்தா அவங்க அப்பா சாப்பாடு போட்டிருந்தா அவங்க அப்பா உட்காந்து சாப்பிட்டு இருந்தாரு. வயிற்று ஐஸ்கிரீம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா மேலே கீழே ஒழுகிட்டு. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டேன். நான் பெரிய பவுல் எடுத்துக்கிட்டேன். எடுத்தது என்னமோ கொஞ்சம் தான். அப்புறம் எடுக்க எடுக்க வடியுது. நான் போட்டு வச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு லாஸ்ட்ல உட்காரங்காட்டிக்கு அது கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. அப்புறம் அவங்க அப்பா வந்துட்டு வயிற்று கிட்ட கேட்டுக்கிட்டேன், எனக்கும் கொஞ்சம் கொடுப்பா வயிற்று அப்படின்ட்டு. அப்புறம் அவ கொடுக்கவே மாட்டேன்ட்டு. அப்புறம் நான் தான் கொடுத்தேன். நான் சாப்பிட்டு இருந்தது கொஞ்சமா கொடுத்தேன். அது இல்லை எங்கடி ஐஸ்கிரீம் இருக்கு, எனக்கு வெறும் ஸ்பூனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாரு. அப்புறம் நான் என்ன பண்றேன், நீ சாப்பிட்டு இருந்தா உடனே அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் நானும் சாப்பிட்டு அப்புறம் நைட்டு படுத்துக்க வேண்டியதான். அப்புறம் காலைல எந்திரிச்சு டே விளாக் பார்க்க வேண்டியதான். அப்புறம் அடுத்த நாள் காலையில டே விளாக் பார்க்கலாம். காலைல ஸ்கூல் டிஃபன் வந்து ரொட்டி தான் பண்ணேன். நேற்று குருமா வச்சேன்ல, குருமா தான் எடுத்துட்டு போறேன்னு சொன்னாங்க பசங்க. அப்புறம் ஃப்ரூட்ஸு எல்லாத்துக்கும் பேக் பண்ணிட்டேன். ரொட்டி தான் பேக் பண்ணேன். அதனால சரி இது மறுபடியும் காமிக்க வேணாம்னு சொல்லிட்டேன். பிரக்யா விட்டுட்டு வந்து பார்த்தா இப்ப சரிஷ்மா அப்பதான் கிளம்பிட்டு இருந்தா. அவ கிளம்புனதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அவங்க அப்பா ஜூஸ் கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டேன். காலையில நேரம் ரொம்ப டயர்டா இருக்கு. தண்ணி கேன்ல காலைல புடிச்சு வச்சுட்டு டக்குன்னு போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு இருந்தா, போய் தண்ணி எடுத்து வாப்பா அப்படின்னா, அவர் நானெல்லாம் போடல, நீயே போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் அதுதான் திட்டிட்டு இருந்தேன், என்னால முடியல, நீயே போய் எடுத்துட்டு வா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. காலைல எந்திரிச்சு நேரமா எந்திரிச்சு அந்த சமைச்சு பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு வர்றது எவ்வளவு டயர்டா இருக்கு தெரியுங்களா? நிஜமாலுமே அவ்வளோ டயர்டா இருந்துச்சு இன்னைக்கு. என்னால எந்திரிக்கவே முடியல. கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் என்ன தூங்க விடுன்னா தூங்க விடல. அப்புறம் திட்டிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு 10 கேன் தான் நான் போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சரி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இப்போ கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு இருந்தாரு. தினமும் நானே தான் தள்ளிட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு ஒரு நாளைக்குன்னா நீ தள்ளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்காட்டிக்கு சரி போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கேன் தான் இருந்துச்சு. அவரும் போய் எடுத்துட்டு வந்துட்டார். நான் 32 கேன் 30 கேன் எல்லாம் தள்ளிட்டு வரேங்க அசால்ட்டா. அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லையா. இவர் ஒரு 10 கேன் எடுத்து வந்து நான் 10 கேன் எடுத்து வந்தல தண்ணி தாராளமா செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வம்புக்கு வருவாருங்க. அதனாலயே இவர்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கும். அப்புறம் கேனுங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இவரு 10 கேன் எடுத்து வச்சுட்டு வந்தாரு. வந்துட்டு அப்புறம் உட்காந்துட்டு இருந்தாரு. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் ரொட்டி சுட்டு கொஞ்சம் மாவு வந்துச்சு, காய் இருந்துச்சு, சுட்டு கொடுத்துட்டோம்னாக்கா நம்ம வேலையை செஞ்சிடலாம். இவரு கொஞ்சம் சாப்பிட்டு திடீர்னு டியூட்டிக்கு வந்துருச்சு, அவசர அவசரமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. போன் பண்ணியிருந்தாங்க வர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவசர அவசரமா அவருக்கும் ரொட்டி சுட்டுட்டு இருந்தேன். எனக்கு ஒரு கையில ரொட்டி சுடுறதாலே வரமாட்டேங்குது. இந்த இடத்துல வச்சு அந்த ஸ்டாண்ட் வச்சு பண்றதுக்கு வீடியோஸ் வசதி இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு கையிலே பண்ணிட்டு இருந்தேன். ரொட்டி எப்படி சிஸ்டர் சுடுறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பாருங்க இப்படித்தான் நார்மலா ரொட்டி நீங்க சொல்ற மாதிரியே சுட்டு இந்த மாதிரி நெருப்புல போட்டு வாட்டி எடுத்துருங்க, அது செமையா இருக்கும். உங்களுக்கு எண்ணெயும் தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை, எண்ணெய் இல்லாத பூரி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் எல்லா ரொட்டியும் இதே மாதிரிதான் சுட்டி எடுத்துக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு சூடா கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா காலைல சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் ரொட்டி தான் ஜாஸ்தி விரும்பி சாப்பிடுவாரு. அதனால நான் எப்பயுமே வந்து அவருக்கு சூடா தான் கொடுக்கறது. இந்த ஆறி போன அவர் செஞ்சு வச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு தான் சொல்லுவார். பட் இருந்தாலும் எனக்கு அவர் சாப்பிட்றது ஒரு மூணு ரொட்டி நாலு ரொட்டி தான். அதை ஏன் நம்ம இதா கொடுக்கறது? சாப்பாடுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது குக்கருக்குள்ள இருக்கு, ஒன்றும் தெரிய வைக்கிறது இல்லை. பட் ரொட்டி என்னமோ நாலு ரொட்டி தான். அது என்னமோ கொஞ்ச நேரம் இந்த ரொட்டி எல்லாம் வச்சுட்டோம்னாக்கா இதுல வந்து மக்காச்சோளம் அது இதுன்னு போட்டிருக்கேன். ஸோ இது என்னன்னாக்கா வரட்ட மாதிரி ஆயிடுது, விரைச்சிருது. நம்ம வந்து ஆசீர்வாத் வாங்கினோம்னாக்கா அது வரைக்கும் அது ஏன்னா அது என்ன போட்டு பண்றாங்கன்னு தெரியல, அது ஜாஸ்தி இதாகாது. இந்த மாதிரி நம்ம கையில அரைக்கிறதெல்லாம் கொஞ்ச நேரத்துல வந்து ஒரு மாதிரி விரைச்சிரும். அது நார்மலாவே எல்லா ரொட்டிலும் நடக்கிறதா. அப்புறம் அவங்க அப்பா டியூட்டி போறேன்னு சொல்லியிருந்தாரு. டியூட்டி தான் சட்டை தான் அயன் பண்ணிட்டு இருந்தாரு. ரூம் வெளிச்சமா இருந்தது, அப்பயே இருட்டு மாதிரியே தெரியுது. அப்புறம் சட்டையெல்லாம் அயன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. அவரும் குளிச்சுட்டு இருந்தாரு. குளிச்சுட்டு வந்து தண்ணி கொஞ்சம் தெளிக்க சொல்லியிருந்தார் சட்டைக்கெல்லாம். சட்டைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு கொடுத்தாரு. ஏன்னா இது கொஞ்சம் அந்த ஜில்லு தண்ணி இருந்தாதான் இந்த சுருங்கி போட சட்டையெல்லாம் தேய்க்கிறதுக்கு. தேய்க்கவே முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் இந்த குளிர் காலத்துல தனியா எடுத்து வச்சிடறேன், வெயில் காலத்துல தனியா எடுத்து வச்சிடறேன்னா அதனால அதை எடுத்து தேய்க்கிற கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் வயிற்று தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 4-5 நாள் ஆயிடுச்சு அவ வயிற்று அங்கன்வாடி கிளம்பி. அதனால சரி இன்னைக்கு நான் அவளை வச்சு அனுப்பலாமேன்னு சொல்லிட்டு அவளை ரெடி பண்ணிட்டு இருந்தா. போறதுக்கு அவளுக்கு இஷ்டமே இல்லை. நான் பிஸ்கட் ஏதாவது வாங்கி தரேன் வான்னு சொல்லி அப்படி இப்படின்னு அவ டிராமா பண்ணி அவளை கூட்டிட்டு போறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏதாவது சொல்லி இல்லையே அவளை ரெடி பண்ணி கூட்டிட்டு போறது. அந்த பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலே நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. வீட்லயும் வச்சிருக்க முடியாது, ஸ்கூலுக்கும் வச்சு அனுப்பிட்டு நிம்மதியா இருக்க முடியாது. அந்த அடிப்பட்ட இடத்துல எல்லாம் வந்து ஆயில்மெண்ட் கொஞ்சம் போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தினமும் இந்த ஆயில்மெண்ட் போட்டுருக்காங்காட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் கடைக்கு போய் ஃபர்ஸ்ட் அவளுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன். பிஸ்கட் வாங்கி கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா. ஏன்னா வந்து சாப்பிட்ற கிடைக்குது. ரொட்டி அவளுக்கு பண்ணியிருந்தேன், ரொட்டி பண்ணி பேக் பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டேன். இருந்தாலும் சரி பசங்களோட இருக்கும்போது அவளுக்கு பிஸ்கட் கொடுத்தா சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால சரி சொல்லிட்டு ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்கி கொடுத்துட்டேன். போகும்போது பாருங்க, அவ என்ன புடிச்சிட்டு போறாளா இல்ல நான் அவளை கூட்டிட்டு போறேனான்னு தெரியல. என்னதான் அவ கூட்டிட்டு போறா. கையவே விட மாட்டேன்ட்டா. மத்த இடத்துல எல்லாம் வெளியே போகும்போது பாருங்க, அவ கைய பிடிக்க கூடாதும்பா. ஆனா ஸ்கூலுக்கு போறதுனா மட்டும் அப்படியே கைய அப்படி இறுக்கி புடிச்சிட்டு வருவா. நீங்களே பாருங்களேன், தினமும் இவளோட இப்படித்தான். நான் அந்த பிளேஸ்ல உட்காரணும், அது என்னோட பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டிராமா. தினமும் போனா டிராமா. இன்னைக்கு ஏதோ அதிசயமா சிரிச்சிருக்கா, ஏன்னா பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவளை விட்டுட்டு வந்து எனக்கு பசி எடுத்துக்கிச்சு, 10 மணி ஆயிடுச்சு. அவளை விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் எனக்கு வந்து பார்த்தா எல்லாமே காலி. ஸோ ரொட்டி இருந்துச்சு, ரெண்டு ரொட்டி. அதை என்ன பண்றது, அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி போட்டு எப்பயும் போல முட்டையை ஒன்று உடச்சு ஊட்டி அது சாப்பிட்றது. அது சாப்பிட்டா நம்ம கொஞ்சம் வயிறு கட்டுப்படி ஆகுது. ரெண்டு ரொட்டி இருக்குதா, ரெண்டு ரொட்டி நமக்கு பத்த மாட்டேங்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன்.
அப்புறம் காலையில வந்து துணிங்க ரொம்ப நிறைய சேர்ந்துருச்சு. எல்லாத்தோட துணியும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்த்து அதை தனித்தனியா எடுத்து அதை மிஷின்ல போட்டு ஃபர்ஸ்ட் துவைச்சிடுறது. அதுக்கப்புறமா ரெண்டாவது துணியெல்லாம் எடுத்து வந்து பசங்களோட பேண்ட்டு, வயிற்றோட ட்ரெஸ் இதெல்லாம் போட்டு துவைக்க வேண்டியதா இருக்குது. கர்ச்சீப்பு நல்ல நல்ல கர்ச்சீப்பெல்லாம் துவைச்சு மடிச்சு வச்சிருந்த கர்ச்சீப்பெல்லாம் எடுத்து வந்து துவைக்கிற போட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இவங்க என் வீட்டுல இருக்கிற ஆளுங்களே இப்படித்தான். அப்புறம் எல்லா துணியும் மிஷின்ல போட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் ஊத்தி எல்லாம் துவைச்சு அலாசி காய வைக்க நான் வந்து கீழே அப்படியே காய வச்சுக்கிட்டே போயில மேல எடுத்துட்டு போறதுல ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருக்கு. அதனால நான் கீழேயே காய போட்டுக்கிறது. மேல மாடி மேல போயிட்டு கீழே இறங்குறதுனா நிஜமாலுமே கஷ்டமா இருக்கு. குளிர் காலத்துலனா கொஞ்சம் நல்லா இருக்குது, மேல கொஞ்ச நேரம் போய் வெயில் அப்படியே நிக்கிறதுக்கு. இப்ப மேல போனா அவ்வளவு கிருகிருன்னு வருது. ஏற்கனவே நான் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இந்த வீட்டு வேலைங்களை செஞ்சுட்டு அவ்வளவு டயர்டா இருக்கா. இதுல வேற மேல கீழே ஏற ஏற எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அதனால சோ நான் கீழேயே துணிங்கெல்லாம் காய போட்டிருந்தேன். கொஞ்சமா துணி இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் கொண்டு போய் மேல கொண்டு போய் காய வைக்க சொன்னேன். என்னால எல்லாம் எடுத்துட்டு போக முடியல. அப்புறம் வர வர இருக்கிறது கீழே அப்படியே காய போட்டுக்கிறதுனால வெயில் நல்லா அடிக்குது. ட்ரையும் பண்ணிடுறேன் மச்சா. சோ காஞ்சிட்டுமேன்னு சொல்லிட்டு எல்லா துணியும் அப்படியே கீழேயே போட்டுட்டேன். வெளியே கயிறு இருக்குது. அந்த கயிறு இந்த கேபிள் கயிறு தான், கரண்ட் கயிறு. என் வீட்டுக்காரர் தான் திட்டுவாரு, கரண்ட் கயிறு ஷாக்கு கீக்கு அடிச்சிட போதுட்டேன். நான் பல நாள் போட்டுக்கிறேன், ஷாக்கு அடிக்காத ஒண்ணு அடிக்காத வேலையை பார்த்து போ அப்படின்னு சொல்லிடுறது. நீ திருந்தாத திருந்தா மாட்டாத திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு திட்டிட்டு போயிட்டாரு. அப்புறம் என்னோட கரெக்டா வேலைகள்லாம் முடிச்சுட்டு வயிற்று கூப்பிட போயிருந்தேன். வயிற்று பாருங்க அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. நான் வந்துட்டு எல்லா பசங்களுக்கும் முக்கால்வாசி பசங்களுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிருச்சு, எல்லாம் போயிட்டாங்க. கொஞ்சம் பசங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளையும் கூப்பிட்டு கிளம்பி வந்தாச்சு. வெளியே வந்ததுன்னா பாருங்க அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்புறம் நான் போறதுக்கு முன்னாடியே வந்து சாம்பார் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேன். அவங்க அப்பா வந்துட்டாரு, எனக்கு பசிக்குது ஏதோ ஒன்று செஞ்சு கொடு அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு கேரட்டு பீன்ஸ் பட்டாணி மாங்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் சாம்பார் வச்சேன். கொஞ்சம் புளி எடுத்து வச்சிருக்க, ஊற வச்சிருக்கேன். பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. அரிசி வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பசங்க எல்லாருமே ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்க. பிரக்யாவும் போய் அவங்க அப்பாவை தான் கூட்டிட்டு வர சொன்னேன். என்னால நடக்கவே முடியல, ரொம்ப டயர்டா இருந்துச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாமான்னு தோணுச்சு, அந்த அளவுக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு போட்டேன். நீ ஒரு ஊறுகாவும் வாங்கிட்டு வந்தாரு, வெங்காயம் ஊறுகாய் வாங்கிட்டு வந்தாரு. சின்ன வெங்காயம் ஊறுகாய் இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்திருந்தாரு. பசங்களோட சேர்ந்து அவரும் நானும் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். நான் ரொம்ப டயர்டாயிருச்சு இன்னைக்கு. அதனாலதான் சரியா என்னால் வீடியோஸே கொடுக்க முடியல. வேலைகள் இருந்துச்சு, அப்படியே செஞ்சுட்டு அப்படியே டயர்ட்ல உட்காந்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் கும்பகோணம் மாட்ட கால் நீட்டி படுத்துட்டேங்க. அவ்வளோ டயர்டா இருந்தது எனக்கு, அவ்வளோ தூக்கம் வந்துச்சு எனக்கு. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு, கொஞ்சம் காஃபி போட்டு உட்காந்து குடிச்சேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸா அந்த காஃபி குடிக்கிற ஃபீல் இருக்கு பாத்தீங்களா, செம்ம. நிஜமாலே எனக்கு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் ஈவினிங் டைம். இன்னைக்கு வந்து மத்தியானமே சமைச்சிட்டேன்னா சாப்பாடு குழம்பு செய்யற வேலை இல்லை. இருந்தாலும் ஈவினிங் வந்து காய் ஏதோ ஒரு பொரியல் பண்ணி வைக்கணும், எல்லாம் நாளைக்கு ஸ்கூலுக்கு பசங்க டிஃபன் பேக் பண்றதுக்காக. அந்த டீ காஃபி குடிக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, நல்ல நிம்மதியா இருந்துச்சு.
நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஸோ நம்ம ஸ்வீட் எடுக்காம இருந்தா எப்படி? ஸ்வீட் எடு, கொண்டாடு. எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய். நான் வந்து நேற்றுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் கொண்டு வந்தாரு. ஸோ நேற்றுக்கு எல்லாம் ஸ்வீட்லாம் சாப்பிட்டு எல்லாம் நிறையவே சாப்பிட்டாச்சு ஸ்வீட்டு. இது இன்னைக்கு கொண்டு வந்தாரு. சரி, இதை சாப்பிட்டுக்கலாமா? இதுவும் ஸ்வீட் தானே. ஓகே, உங்களுக்கு தான் நான் சாப்பிட்டேன். நீங்களும் சாக்லேட் சாப்பிட்டுக்கோங்க வீட்டில் இருந்தேன்னா. ஓகே, சாப்பிட்டாச்சு. அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் நிறைய நீங்க நிறைய கமெண்ட் பண்றீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் படிக்கிறாரு. முதல்ல வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப சேஞ்ச் ஆயிருச்சு. ஏன்னா வந்து எங்க வீட்டுக்காரர் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாரு, பயங்கர கோவப்படுவாரு. நான் பழைய வீடியோல பார்த்துருப்பீங்க, அதனால அழுதுட்டு கூட வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி அவ்வளோ கோவப்பட்ட மனுஷன். உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க படிக்க அவருக்கே ரொம்ப சந்தோஷமாயுது. இந்த அளவுக்கு லைக் பண்றாங்களா உன்ன அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே அவர் மாறினதுக்கு முக்கால்வாசி செஞ்சு நீங்களே தான். நிறைய திட்டு வாங்கியிருக்காரு. எதுக்கு எதுக்கு கோவப்படுவாரு, எதுக்கு எதுக்கு திட்டுவாருன்னே தெரியல. முதல்ல கேமரா எடுத்தனாக்கா திட்டுவாரு, எனி டைம் பார்த்தா எப்ப பார்த்தாலும் போனை தூக்கி திரியிற அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. இப்ப வந்து அவரே கேமரா முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப எடுத்தா கூட ஒன்னும் சொல்றது இல்லை. ஸோ கமெண்ட் நீங்க பண்றீங்களா, அதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அளவுக்கு லைக் பண்ணி பாக்குறாங்க, இந்த அளவுக்கு நான் லைக் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கேட்டாரு. என்ன நீ நைட்டி போட்டு இவ்வளவு இதா இருக்க அப்படின்னு உன்னை பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு என்ன கேட்டாரு. ரியாலிட்டி அதுதானேங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம என்னதான் மேக்கப் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு, பொம்பளைங்க யாரா இருந்தாலும் சரி, வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க மேக்சிமம் இப்படிதான் இருப்பாங்க. நான் அதுதான் அப்படியே தான் இருக்கு. எனக்கு டைமும் கிடைக்கிறது இல்லை. காலை நேரத்துல என்ன தலை சீவிட்டு வீட்டு வேலைங்களை செய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு எல்லாம் பண்றதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடைக்காது. ஸோ எப்படி இருக்குன்னா அப்படியே எடுத்து போடுறேன். எனக்கே கொஞ்சம் ஒரு நேரம் சாதாரணமா நான் வீடியோஸ் இப்ப பண்றேன்ல, இது ஓரளவுக்கு மூஞ்சி நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. சில சமயம் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் தெரியாதனமா வந்துரும். ஒரு வாட்டி பார்த்துட்டு இருக்கும்போது இவன் பார்த்தா நம்ம மூஞ்சியா இவ்வளவு கொடூரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அதை பார்த்துட்டு இருப்பேன் நான், ஐயோ இந்த அளவுக்கு இருக்குதே, கொஞ்சம் ட்ரெஸ் நீட்டானா போட்டுட்டு வீடியோஸ் பண்ணிக்கலாம். அந்த டைம் எனக்கு தோண மாட்டேங்குது. வீடியோஸ் எடுக்கணுங்கிற டைம்ல எனக்கு தோண மாட்டேங்குது. அப்படியே எடுத்து வச்சிருவேன். இந்த எடுத்துக்கோ, அங்க இருக்க எடுத்துக்கோ, மேல இருக்கு. தோண மாட்டேங்குது. அப்படியே எடுத்து
देखो, वही मम्मी ने दिया था।
நான் உனக்கு தான் கொடுத்தேன், இது என்னது? இது இவன்கிட்ட பிடிங்கிட்டு போயிருவாளுங்க. அதனால குறையுது. அந்த டைம் எனக்கு தோண மாட்டேங்குது, நான் எடுத்துறேன். அப்புறமா வீடியோஸ் பாரு, என் வீட்டுக்காரர் பாப்பாரா, ஒரு டைம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும் ஒரு வீடியோஸ் பார்க்கும்போது. என்னடி என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா என்னடி நினைப்பாங்க, உன்னை கொடுமைப்படுத்துறதுனால நீ நினைப்பாங்க, இப்படி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீன்னு பாரு. நான் என்ன பண்ணட்டும், நான் அப்படிதான் இருக்கிறேன், நான் அப்படியே போடுறேன் போ அப்படின்ட்டுருவேன். திட்டுவாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா இருக்கு வீடியோஸ், நல்லா இருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹிந்திக்காரங்க கூட சொல்லுவாங்க, ஒன்னும் புரியல பட் ஆனா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா வீடியோ ரெகுலரா பார்க்க மாட்டாங்க, ஒரு சில வீடியோஸ் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க.
நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க. பட் புரிய மாட்டேங்குது. அவங்க சொல்லுவாங்க, "நீ தமிழ்ல பண்றதை அப்படியே ஹிந்தியில கொஞ்சம் எனக்கு எடிட் பண்ணி போடலாம்ல, நாங்களும் பார்த்து புரிஞ்சுக்குவோம்ல, தெரிஞ்சுக்குவோம்ல" அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. நான் சொன்னேன், ஹிந்தியில ஒரு சேனல் ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னா, ஒழுங்கா இதை ஒன்னே ரன் பண்ற வழியே பாரு, இது ஒழுங்கா கொண்டு போ, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, நம்ம இதுல கொஞ்சமா குரோ ஆகலாம், அதுக்கப்புறமா இந்த வேற சேனல் பார்த்துக்கலாம். ஓகே, ஹிந்தியில தான் பண்ணணும்னு ஆசை, பட் டைம் இல்லை. டைம் கிடைச்சா கண்டிப்பா பண்ணலாம். ஓகே ஓகே, இன்னைக்கு தின்னுட்டு வந்துடுறேன். இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. அதோட ஷார்ட்ஸ்ல நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, இன்னைக்கு லாங் வீடியோஸ் பாத்தீங்கன்னா ஹிந்திக்காரரா உங்க வீட்டுக்காரரு இல்ல எப்படிதான் தமிழ்நாட்டுல இருந்துட்டு உங்க டெல்லியில இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணீங்க, எல்லா டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோ லாங் வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்புறம் கல்யாண வீடு சீரியல் பத்தியும் கேட்டிருக்கீங்க, எந்த எபிசோட்ல வருவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் வந்து டீட்டெயிலா என்னென்ன இதுல நடிச்சேன் அப்படிங்கறத அதை எடுத்த எபிசோட் முதல்ல கூட நான் போட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ப்ளீஸ் அதை போய் பாருங்க. சரியா? சரியா, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.